ஒரு வழியாக சிங்கப்பூருக்கு வந்து சேர்ந்துட்டேன். இருந்தாலும் சென்னை ஏர்போர்ட்டில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வாக்கிங் போகும்போது கூட இவ்வளோ கால் வலிச்சது கிடையாது. ஆனால் சென்னை ஏர்போர்ட்டில் இந்த செக்இன் லக்கேஜ் எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயும் எனக்கு கிட்டத்தட்ட ஏதோ பத்து நாள் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இங்கே இருந்தது. நாங்கள் போன ஏர் இந்தியா ஃப்ளைட்டில் ஒரு டிக்கெட்டுக்கு முப்பது கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு இருந்தது. மூணு பேர் அப்படிங்கிறனால மொத்தம் தொண்ணூறு கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற பெர்மிஷன் இருந்தது. ஆனால் எங்களோட லக்கேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கிலோ வரைக்கும் வந்துருச்சு. அந்த ஃபஸ்ட் டைம் என் ரெண்டாவது பையன் பார்க்குறான், இந்த கன்வேயர் பெல்ட் எல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிற பார்க்குறான் அப்படிங்கிறது நாங்கள் கூப்பிட்றது கூட காதில் வாங்கிக்காத அளவுக்கு அவன் அந்த பக்கமே திரும்பி பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு அது புது எக்ஸ்பீரியன்ஸாகவே இருந்தது. ஒரு வழியாக பேக் செக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து செக்யூரிட்டி செக்கிங்குள்ளே போனோம். அந்த செக்யூரிட்டி செக்கிங் பார்த்தீங்கன்னா இருக்கலே பெரிய ஷாக்கான விஷயம் அங்கே நடந்தது. என் பையன் தசரத ராஜா என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால், அவனோட ஹேண்ட் லக்கேஜில் குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தான். அது கூட ஒரு மூணு மெழுகுவர்த்தி இருந்திருக்கு. அந்த மெழுகுவர்த்தி வந்து ஃப்ளைட்டு போகும்போது எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க அதை தனியாக செக் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. அவங்களோட ரெஜிஸ்டர் நோட்லையும் என்னோட டிக்கெட் நம்பரு எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டாங்க. இந்த டிக்கெட்டில் இருந்தவங்க வந்து இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது அங்கே நோட்டிஃபிகேஷனுக்காக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக அவங்ககிட்ட சாரி கேட்டுட்டு அந்த லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் ஃப்ளைட்டில் வந்து உட்காந்துட்டோம். இன்னும் கிளம்பி கிளம்பி போகிற ஸ்டேஜில் இருக்கும்போது கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா ரெண்டாவது பையன் இதான் ஃபஸ்ட் டைம் விவரம் தெரிஞ்சு ஃப்ளைட் ஏறுறான் அப்படிங்கிறதுனால அந்த சவுண்டெல்லாம் அவனுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அந்த எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து இன்னும் நாங்கள் சிங்கப்பூரில் என்னென்னலாம் சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன்.